உடலில் பசி வாழ வேண்டும் என்றால் என்ன இருக்க வேண்டும்? உணவு இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் பலர் பேசுவார்கள், என்ன பேசுகிறார்கள்? வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்க வேண்டும் என்று பேசுவார்கள். பேசட்டும், மரபு சார்ந்து இருக்கிற மருத்துவர்கள். இப்போ இது நம்மாழ்வாரோட கனவு நினைவுகள் எல்லாமே இன்னைக்கு எல்லாமே எல்லா பகுதியிலும் நடக்கிறது. இன்னும் போக போக அதிகமாக பாரம்பரிய விதை திருவிழாக்கள் நடக்க போகிறது. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு? விதையை மீட்டெடுத்து கையில கொடுத்திருக்காரு. அதை நம்ம மீட்டெடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்னுடைய ஆசிரமம் இருக்கிறது, பசி உணவு படைப்பு என்ற ஆசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு வந்தால் உங்களுக்கு முதல் வேலை என்ன செய்வேன்னா விதை நடுவதற்கு சொல்லிக் கொடுப்பேன். யார் வந்தாலும் என்னுடைய நிலத்தில் விதை நட வேண்டும். நீங்கள் உணவு உற்பத்தி செய்து சாப்பிட்டால் நீங்கள் நலமோடு வாழலாம். ஆனா இன்னொரு மனிதர் உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்பாரு அப்படின்னா அது நல்ல உணவு கிடைக்காது. அதனால நீங்க அனைவருமே விவசாயியின் பக்கம் திரும்புங்கள், விவசாயத்தை மேம்படுத்துங்கள். நம்மளுடைய பாரம்பரிய மூலிகைகள், இப்போ தாம்பல பானகம், தாம்பல பானகம்னு ஒரு சிம்பிளா நான் சொல்லி கொடுக்குறேன். அதை எல்லாருமே இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் வெத்தலை பாக்கு போட்டு உதட்டு சிவந்தால் குழந்தை பிறக்கும். ஆனா இப்ப நீங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிறீங்க? லிப்டிக் போட்டுங்கிறீங்க. ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். ஆஸ்பத்திரிக்கு போக அபார்ஷன் தான் முடிஞ்சு போச்சு. யாரும் உங்க பிள்ளைங்களுக்கு அந்த லிப்டிக் போடுற வேலை சொல்லி கொடுக்காதீங்க. இப்ப இவ்வளவு நாள் போட்டாலும் இதுக்கு மேல விட்டுடுங்க, புரியுதுங்களா? வெத்தலை பாக்கு போட்டு உதட்டு சிவந்தால் ஆரோக்கிய குழந்தை பிறக்கும் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப யாருமே போடல. ஏன்னா உங்களுக்கு தேவை பல்லு பல பலன்னு இருக்கணும். உடல்ல நோய் வந்தா கூட பரவாயில்ல, புரியுங்களா? யார் ஒருவர் பல் மஞ்சள் நிறை கரையில் இருக்கோ ஆரோக்கிய பிள்ளை பெற்றெடுப்பீர்கள். யார் ஒருத்தருடைய பல் பல பலன்னு இருக்கோ ஆரோக்கிய குழந்தை பிறக்காது. அப்போ இந்த வெத்தலை பாக்கு போடுறத கத்து கொடுத்தா யாருமே வெத்தலை பாக்கு போடல. அதை கொஞ்சம் மாற்று சிந்தித்தேன். இந்த ஜனங்களை எப்படியாவது வெத்தலை பாக்கு போட வைக்கணும். இந்த பூமியில் பிறக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும். வலிமை இல்லாமல் உடல் உபாதைகளோடு பிறக்க கூடாது, ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்க கூடாதுன்னு தாம்பல பானகம்னு ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அது வந்து அதை சிம்பிளா சொல்லி கொடுக்குற. வெத்தலை பாக்கு போடல. அந்த வெத்தலை என்ன பண்ண? வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு, மிளகு, சீரகம் எல்லாமே ஒரு 4 நாள் போட்டுங்க. ஒரு ஆளுக்கு சொல்லி தர சிம்பிளா செஞ்சு குடிங்க. கொஞ்சம் ஏத்திக்கலாம் இறக்கிக்கலாம், ஒண்ணு மட்டும் கரெக்டா இருக்கணும். சுண்ணாம்பு மட்டும் அளவு முறை கரெக்டா இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் அதிகமா போயிடுச்சுன்னா வயிறு புண்ணாயிடும். இதை எல்லாத்தையும் வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு, ஏலக்காய் 3 ஐட்டம் போடுங்க, இல்ல 4 ஐட்டம் போடுங்க. கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் போட்டுங்க, 5 ஐட்டம் போட்டுங்க. இன்னும் ஒரு ஓமம் கூட கொஞ்சம் போட்டுங்க, உடல்ல இருக்கிற கெட்ட வாயுலாம் பிரியும். இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதை வெடிகட்டிடுங்க. வெடிகட்டிட்டு உருண்டை வெல்லமோ பனை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கலந்து ஒரு ஆள் 200 ml பெரிய ஆளுங்க, சின்ன குழந்தைங்களுக்கு 100 ml இது கொடுத்துன்னு சாப்பிட்டுன்னு வாங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் தரமான ஜீரணம் நடக்கும். பாத்தீங்களா, எல்லாரையும் வெத்தலை பாக்கு போட வச்சிட்டேன். நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு welcome ட்ரிங்க்ஸ்ன்னு கொடுத்துங்கிறாங்க. வெத்தலை பாக்கு தாங்க போட வச்சுங்கிறேன். வெத்தலை பாக்கு அரைச்சி கொஞ்சம் மாத்தி சிந்தித்தேன். இப்ப பல்லும் பளிச்சுன்னுக்குது, குழந்தையும் ஆரோக்கிய குழந்தையும் பிறந்துடுச்சு. இதை வந்து வாரத்துல ஒரு 2 நாள் ஒரு 3 நாள் இந்த ஜூஸை வந்து நீங்க குடிங்க, ரொம்ப ஒரு ஆரோக்கியம். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு என்பது வாதம் பித்தம் கபத்தை இந்த உடலில் சரி செய்யும். வாதம் பித்தம் கபம் கெட்டு போய்விட்டால் உடலில் உபாதைகள் இருக்கும், நோய்கள் இருக்கும். இதுதான் சித்த மருத்துவம். அதனால இதெல்லாம் கண்டுபிடிங்க, வார கடைபிடிங்க. வாரத்தில் ஒரு நாளாவது ஆவாரம் தேநீர், ஆவாரம் தேநீரை வந்து சாப்பிடுங்க. ஆவாரம் தேநீருக்காக ஒரு பாடலே நான் பண்ணியிருக்கேன். மலர்ந்திருக்கு மலர்ந்திருக்கு மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு, மருத்துவத்தை வைத்திருக்குதையா, மருத்துவத்தை வைத்திருக்குதையா, மனிதருக்கு தீராத நோய்களையே தீர்ப்பதற்கு மண்ணுலகில் பிறந்திருக்குதையா. மனிதரையே பார்த்து காத்திருக்கிறது. உங்களை எல்லாம் நலமோடு வாழ வைப்பதற்காக ஆவாரம் பூ பூத்துன்னு இருக்கானா, நீங்க யாருமே அதை வந்து கண்டுக்கல. அதனால வாரத்துல ஒரு 2 நாளாவது ஆவாரம் பூ சாப்பிடுங்க, மூக்கரட்டை மூலிகை சாப்பிடுங்க. இது மாதிரி வந்து பல மூலிகைகள், மூக்கரட்டை தேநீர்லாம் வந்து சாப்பிடுங்க, கிட்னி ஆரோக்கியமா இருக்கும். இது மாதிரி சாப்பிட வைத்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உடல் நலமோடு நீண்ட ஆயுள் வாழ வைங்கள். வாழ்க பசி, வாழ்க பசி, வளர்க உணவு. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் பசித்தர் மூலிகை மகேந்திரன் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.